வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் சமூக சேவை சங்கத்தின் இருபத்தி ஆறாம் ஆண்டு திருவள்ளுவர் போற்று விழா திருக்குறள் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசளிப்பு. சென்னை திருவொற்றியூர் பூந்தோட்டம் தெருவில் விரைவில் பொன்விழா ஆண்டை கொண்டாடும் சமூக சேவை சங்கத்தின் இருபத்தி ஆறாம் ஆண்டு திருவள்ளுவர் போற்று விழா திருவள்ளுவர் தினமான பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை பூந்தோட்டம் தெரு சமூக சேவை சங்க கட்டிடத்தில் சங்கத்தின் நிறுவனர் கோட்டீஸ்வரன் முன்னிலையில் சங்கத் தலைவர் ஆர் கோவிந்தராஜன் தலைமையில் நடைபெற்றது. திருவொற்றியூர் பகுதிக்குட்பட்ட பள்ளிகளில் நடைபெற்ற திருக்குறள் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசளிப்பு விழா நிகழ்ச்சியாக திருவள்ளுவர் போற்று விழா நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக காரை கவிஞர் இலக்கிய தும்பி ஏ பாண்டியவேலு கலந்து கொண்டு திருவள்ளுவரும் அழுக்காறாமையும் என்ற தலைப்பில் சிறப்புரை ஆற்றினார். போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு சங்கத்தின் முன்னாள் தலைவர் வழக்கறிஞர் தனரமேஷ் சான்றிதழ் மற்றும் பரிசு வழங்கினார். போட்டிக்கான ஏற்பாடுகளை ஒருங்கிணைத்து பரிசு பொருட்களுக்கும் ஏற்பாடு செய்தவர் தலைமை ஆசிரியை முத்துச்செல்வி என்பது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியில் முன்னாள் தமிழ்நாடு பூப்பந்தாட்ட கழக செயலாளர் வே எழிலரசன், தொழிலதிபர் எம் மதியழகன், முன்னாள் அறங்காவலர்கள் என் தீர்த்தானந்தன், யமுனாபாய், மணலி இயற்கை ஆர்வலர் இளம்வழுதி, பாரதி பாசறை பொருளாளர் நீலகண்டன், சிவாமிர்த ஆசிரம செயலாளர் பி செல்வராஜ், அறங்காவலர் கே என் தசரதன், குரு சுப்பிரமணி, வழக்கறிஞர் பி தினேஷ்குமார், ரேகா பாலசுப்பிரமணியம் உள்ளிட்டவர்களுடன் பள்ளி மாணவ மாணவியர்கள், ஆசிரியர்கள் பலர் கலந்து கொண்டார்கள். போட்டிக்கான நடுவர்களை சங்கத்தின் செயலாளர் ஏ அருண்குமார் கௌரவித்தார். இறுதியாக சங்கத்தின் பொருளாளர் என் விக்ரமராஜ் நன்றி கூறினார்.